அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு வீட்டிலும் தினமும் செய்யப்படும் ஒரு சின்ன செயல். ஆனா அதுக்குள்ள பிரபஞ்ச ரகசியம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி ஒளியை கொண்டு வர்ற அதிசய சக்தி அதுதான் தீபம். ஆனா நீங்க ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? நாம் தீபம் ஏத்துறது சரியா? அதை ஏற்றும் முன்பும் பின்பும் செய்ய வேண்டிய விஷயங்கள் சரியா தெரியுமா? பல பேர் தினமும் தீபம் ஏத்துறாங்க. ஆனா அந்த ஒளி அவர்களோட வாழ்க்கையை மாத்தல. ஏன் தெரியுமா? அந்த தீபம் ஏற்றும் நேரம், நம் மனநிலை, நம் சுத்தம், அதெல்லாம் தான் தீபத்தின் சக்தியை தீர்மானிக்குது. இன்னைக்கு அந்த ரகசியத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்க போறோம். தீபம் ஏற்றுறது எப்படி ஒரு ஆன்மீக சக்தியாக மாறுது, அதுக்கு முன்னும் பின்பும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு அமைதியா ஒளியோட உணர்ச்சியோட சேர்ந்து நாம காணலாம். அனைவருக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி உங்களின் வாழ்க்கையிலிருந்து இருள், கவலை, துக்கம் அனைத்தையும் அகற்றி அருள், செல்வம், நம்பிக்கை, மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக மாற்றட்டும். சரி, இப்போ முதல்ல தீபம் ஏற்றுவதற்கு முன் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு மொத்தமா பார்க்கலாம். அதிலேயே முதல் முக்கியமானது, தீபம் ஏற்றுறது ஒரு ஆன்மீக செயல். அதனால் அதற்கான சுத்தம் என்பது வெறும் உடல் சுத்தம் அல்ல. அது உடல், மனம், இடம் மூன்றையும் சேர்த்து தயார்படுத்துவதே முக்கியம். முதலில் நீங்கள் தீபம் ஏற்றப் போகும் நேரத்துக்கு முன் குளிக்கணும். அல்லது குறைந்தபட்சம் முகம், கை, கால் நன்கு கழுவிக்கணும். குளித்த பிறகு சுத்தமான ஆடை அணிந்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து மன சுத்தம். ஒரு நிமிடம் ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்கள். மனதில் கோபம், கவலை, சோர்வு எதுவும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்துல நம்ம மனசு ஒளியாக மாறணும். அதுக்காக மனத்துல சொல்லிக் கொள்ளுங்கள், நான் இப்பொழுது அமைதியாக இருக்கிறேன். இந்த தீபம் எனது உள்ளத்தை ஒளியால் நிரப்பப் போகிறது. அடுத்தது இடம் சுத்தம். தீபம் வைக்கும் இடம் தூசியின்றி சுத்தமாய் இருக்கணும். அந்த இடத்துல தான் பிரபஞ்ச ஆற்றல் இறங்கப் போகுது. அதனால் அந்த மூலையை கோயிலாக நினைத்து சுத்தம் செய்து வைக்கவும். சுருக்கமாக சொன்னால் உடல் சுத்தம், மன சுத்தம், இட சுத்தம், இந்த மூன்றும் சேர்ந்தால்தான் அந்த தீபம் ஒரு ஒளி மட்டுமல்ல, அது உங்கள் வீட்டுக்குள் கடவுளின் அருளாக மாறும். தீபம் ஏற்றுறது வெறும் ஒளி வைப்பது இல்ல, அது பிரபஞ்சத்தோட சக்தியோட நம்ம இணையும் தருணம். அதனால் அந்த ஒளியை ஏற்றும் நேரம் மிக முக்கியம். சரியான நேரத்தில் ஏற்றப்படும் தீபம் மன அமைதியும் செல்வமும் ஆரோக்கியமும் தரும். காலை நேரம், சூரிய உதயத்துக்கு பின்பாக ஆறு மணி முதல் எட்டு மணி வரை. அந்த நேரம் சூரிய சக்தி மிகச் சுத்தமாயிருக்கும் நேரம். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் வீட்டுக்குள் ஒளி, ஆற்றல், உற்சாகம் வந்து சேரும். அந்த தீபம் குடும்பத்துக்குள் நல்ல தொடக்கம், நம்பிக்கை, ஆரோக்கியம் தரும்.
காலை தீபம் பெரும்பாலும் விநாயகர், சிவன், சூரிய பகவான் ஆகியோருக்கே அர்ப்பணிக்கலாம். மதியம் மதிய நேரம் தீபம் ஏற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனா பண்டிகை நாட்களில் அல்லது சிறப்பு பூஜைகளில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு தீபம் ஏற்றலாம். அது பூஜை தீபம் என கொள்ளப்படும். மாலை நேரம் சூரிய அஸ்தமனத்துக்கு பின் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது வரை. இந்த நேரம் அந்தகாரம் இறங்கும் தருணம். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் வீட்டுக்குள் அமைதி, செல்வம், சுபீட்சம் வரும். மாலை நேரம் தீபம் பெரும்பாலும் மகாலட்சுமி, துர்கை, புவனேஸ்வரி போன்ற தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும். அது குடும்பத்துக்குள் நிம்மதி, அன்பு, சமநிலை கொடுக்கும். சிறப்பு நாட்களில் தீபம் ஏற்றும் நேரம். அமாவாசை எள்ளெண்ணெய் தீபம் பித்ரு நன்மை, முன்னோர் ஆசீர்வாதம். பௌர்ணமி நெய் தீபம் மன அமைதி, ஆன்மீக ஒளி. பிரதோஷம் எள் எண்ணெய் தீபம் சிவ அருள், பாவ நிவாரணம். வெள்ளிக்கிழமை நெய் தீபம் லட்சுமி கடாட்சம், செல்வம். செவ்வாய்க்கிழமை எள் தீபம் துர்க்கை அம்மன் அருள், எதிரிகளை வெல்லும் சக்தி. நேர ரகசியம்: காலை நேரம் ஒளியை வரவேற்கும் நேரம், மாலை நேரம் இருளை அகற்றும் நேரம். இரண்டிலும் தீபம் ஏற்றினால் அது வீட்டுக்குள் ஒளியை மட்டுமல்ல, அமைதி, செல்வம், ஆன்மீக சக்தியையும் கொண்டு வரும். தீபம் ஏற்றும் அந்த சில நிமிடங்கள் பிரபஞ்சம் நம்ம இதயத்தோட பேசும் நேரம். அந்த நேரம் சரியாயிருந்தால் அந்த ஒளி நம்ம வாழ்க்கையையே பிரகாசமாக்கும். தீபம் ஏத்துறதுக்கான நேரத்தை நாம் பார்த்தோம். இப்போ பார்க்க போறது அந்த தீபத்துக்கான பொருட்கள் எப்படி தயாரிக்கணும், எந்த பொருள் எதுக்காக நல்லது, என்ன அர்த்தம் இருக்கு என்பதை. ஒரு தீபம் வெளிச்சம் தரும். ஆனா சரியான பொருள் தேர்வு பண்ணினா அந்த ஒளி அருளாக மாறும். அதனால ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்த ரகசியம் இருக்கு. முதலில் எண்ணெய். எண்ணெய் என்பது தீபத்தோட உயிர் மாதிரி. அது எந்த எண்ணெயின்னு பொறுத்து அந்த தீபம் எந்த சக்தியை அழைக்கும் என்பதுதான் மாறும். நெய் தீபம் இது மிக புனிதமானது. சிவன், விநாயகர், பெருமாள், லட்சுமி இந்த தெய்வங்களுக்கு நெய் தீபம் மிகவும் சிறந்தது. நெய் தீபம் ஒளியை மட்டுமில்ல, தெய்வீக ஆனந்தத்தை தரும். அது மன அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் உயர்த்தும். எள் எண்ணெய் இது ஒரு புனித நிவாரண சக்தி கொண்டது. பாவ நிவாரணம், துன்ப நிவாரணம், முன்னோர் ஆசீர்வாதம் வேண்டி தீபம் ஏற்றும் போது எள் எண்ணெய் தான் சிறந்தது. அது கெட்ட ஆற்றல்களை கரைக்கும். தேங்காய் எண்ணெய் வீட்டுக்குள்ள அமைதி, குழந்தைகளுக்கு நன்மை, குடும்ப வளர்ச்சி. சாதாரண நாட்களில் இந்த எண்ணெய் தீபம் போதுமானது. அது வீட்டுக்குள்ள குளிர்ச்சி தரும். நீங்க எந்த எண்ணெய் தேர்வு செய்தாலும் அதுல அன்பும் நம்பிக்கையும் இருக்கணும். அந்த எண்ணம் தான் தீபத்தோட உண்மையான சக்தி. அடுத்து வத்தி. வத்தி என்பது தீபத்தோட இதயம் மாதிரி. அது எவ்வளவு சுத்தமா நன்றாக சுருட்டி வைக்கப்படுது என்பதுதான் தீபத்தின் ஒளியை தீர்மானிக்கும். சுத்தமான பருத்தி வத்தி மட்டும் பயன்படுத்தணும். வத்தி கிழிந்தா, அடர்ந்தா, நனைந்தா அது தீபத்தின் ஒளியை குன்ற வைக்கும். வத்தி வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி வைக்கப்படணும். சிவனுக்கு கிழக்கு நோக்கி, லட்சுமி தேவிக்கு வடக்கு நோக்கி வத்தி வைப்பது சிறந்தது.
அது சக்தி திசை பிரவாகத்தை ஒழுங்குபடுத்தும். அடுத்து தீபம் வைக்கும் பாத்திரம். அது ஒரு தெய்வீக பாத்திரம் மாதிரி நினைச்சு வைக்கணும். அதுக்காக பித்தளை அல்லது வெண்கல பாத்திரம் சிறந்தது. அவை ஆற்றலை தாங்கும் தன்மை கொண்டது. பிளாஸ்டிக், அலுமினியம் மாதிரி பொருட்கள் தீபம் வைக்க ஏற்றதல்ல. அந்த பாத்திரம் சுத்தமா துடைக்கப்பட்டு வைக்கப்படணும். ஒவ்வொரு நாளும் பழைய எண்ணெய் துடைத்து புதியது வைப்பது நல்லது. தீபம் வைக்கும் இடமும் முக்கியம். அந்த இடம் சுத்தமா அமைதியா இருக்கணும். காற்று நேரடியாக அடிக்காதபடி வைக்கணும். காற்று அதிகமா இருந்தா அந்த தீபம் நிம்மதியாக எரியாது. அது நம்ம வாழ்க்கையிலும் அலைச்சலை குறிக்கிறது. தீபம் வைக்கும் முன் ஒரு நிமிஷம் மனதுல சொல்லிக்கோங்க, இந்த தீபம் என் வீட்டுக்குள் ஒளி மட்டும் இல்ல, அது என் உள்ளத்தின் அமைதி. அந்த எண்ணத்தோட தீபம் ஏற்றினால் அது வெறும் எண்ணெய், வத்தி, தீ மட்டுமில்ல, அது ஒரு உயிர் உள்ள பிரார்த்தனை ஆகும். ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றுறப்போ அது ஒரு சிறிய தீயாக இல்ல, அது உங்க வீட்டுக்கு கடவுள் வர்ற ஒரு அறிகுறி. இதுவரைக்கும் நீங்க செய்த எல்லாம் சுத்தம், நேரம், பொருள் தயாரிப்பு, இதெல்லாம் தீபம் ஏற்றும் அந்த சில வினாடிகளுக்கு பிரபஞ்சத்தை வரவேற்கும் ரகசியம். அனைத்தையும் தயார் செய்து விட்டோம். இப்போ அந்த புனிதமான தருணம் வந்திருக்கு, தீபம் ஏற்றும் தருணம். இது வெறும் குச்சி போட்டு தீ எரிய வைப்பது அல்ல, இது நம்ம உயிரோட ஒளியை விழிக்க வைப்பது. தீபம் ஏற்றும் முன் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. மூச்சை மெதுவா இழுத்து விடுங்க. உள்ளுக்குள்ள எண்ணங்கள் நின்று போகட்டும். அந்த நிமிஷத்துல மனசுல ஒரு எண்ணம் மட்டும் இருக்கணும். இந்த ஒளி எனது உள்ளத்தையும் பிரகாசமாக்கட்டும். தீபத்தை எப்போதும் வலது கையால் தான் ஏற்றணும். ஏன்னா வலது கை என்பது தெய்வ ஆற்றலை குறிக்கும் கை. அது அருளையும் செயல் சக்தியையும் சின்னப்படுத்தும். தீபத்தை ஏற்றும் போது முதலில கடவுளை மனதுல நினைச்சு அவரோட திருநாமத்தை சொல்லுங்க. எளிமையா ஓம் நம சிவாய அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம அல்லது ஓம் தீபஜோதி பரபிரம்மா என்று சொல்லலாம். மந்திரம் சொல்லும் போது கண்ணை தீபம் நோக்கி வச்சிருங்க. அந்த ஒளியில் உங்கள் நிழல் பிரதிபலிக்கும் போது அது ஒரு புனித இணைப்பு மாதிரி. நீங்க பிரபஞ்சத்தோட இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். தீபத்தை மெதுவா ஏற்றும் போது அந்த ஒளி உயர்ந்து எரியும் அந்த நொடியில உள்ளுக்குள்ள அமைதி முளைக்கும். அது வெளிச்சம் மட்டும் இல்ல, அது உங்கள் மனத்தின் இருளை அகற்றும். தீபம் எரியும் போது அதை கவனமா பாருங்க. அந்த ஒளி சில சமயம் அதிகமா, சில சமயம் மெதுவா இருக்கும். அது பிரபஞ்சத்தோட ஒரு சிக்னல் மாதிரி. அந்த ஒளி நேராக எரிந்தா மனம் தெளிவு, வழி தெளிவு. அந்த ஒளி ஆடியா பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் ஒன்று உண்டு. அந்த ஒளியை கவனிக்க கற்றுக்கொண்டால் அது உங்க வாழ்க்கை வழிகாட்டியாக மாறும். தீபம் ஏற்றுறப்போ பேசக்கூடாது. மொபைல், டிவி சத்தம் எல்லாம் சில நிமிஷம் விட்டு வையுங்கள். அந்த சில நிமிடங்கள் கடவுளுக்கான நேரம். நீங்கள் அமைதியாயிருந்தால் அந்த ஒளி பேசும். அது வார்த்தைகள் இல்லாமல் உங்கள் மனதை தொட்டுவிடும். தீபம் எரியும் போது அது காற்று அடிக்காத இடத்துல இருக்கணும். தீபம் அசைந்தால் அதுவும் உங்கள் எண்ணத்தின் அலை போல. அதனால காற்று அமைதியாயிருக்கணும். அந்த ஒளி நிம்மதியாயிருக்கட்டும்.
வீட்டில் ஒரே நேரத்தில் இரண்டு தீபம் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா தீபத்தை யாரும் ஊதி அணைக்க கூடாது. அது மரியாதை அல்ல. அதை மெதுவா விரலால் மூடி அணைக்கலாம் அல்லது தானாக அணையட்டும். அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கும் நேரத்துல மனசுல ஒரு சிறிய ஜெபம் செய்யலாம். என் வீட்டு ஒளி எப்போதும் அணையாமல் இருக்கட்டும். அமைதி, செல்வம், அன்பு எப்போதும் நிலைத்திருக்கட்டும். இந்த பிரார்த்தனை தான் அந்த தீபத்துக்கு உயிர். அந்த ஒளியுடன் உங்கள் ஆவி இணைந்தால் அது ஒரு பூஜை இல்ல, அது ஒரு தியானம். ஒவ்வொரு நாளும் இதே மனநிலையோட தீபம் ஏற்றினா நீங்கள் உங்க வீட்டை ஒளி வைக்கிற மாதிரி இல்ல, நீங்கள் உங்க வாழ்க்கையையே ஒளியால் நிரப்புறீங்க. தீபம் எரிந்த பின் அடுத்த சில நிமிடங்கள் தான் மிகச் சிறந்த ஆற்றல் நேரம். அந்த நேரம் கடவுளின் சக்தி அந்த ஒளியின் வழியாக முழு வீட்டிலும் பரவி கொண்டிருக்கும் நேரம். அந்த ஆற்றலை நம்ம வாழ்க்கைக்குள் இழுக்க சில சிறிய ஆனா மிக சக்தி வாய்ந்த செயல்கள் இருக்குது. தீபம் எரிந்து கொண்டிருக்கும் போது நிழலை கவனித்தல். தீபம் எரிந்த பின் அந்த ஒளி நம்ம முகத்திலும் சுவரிலும் விழும். அந்த ஒளி உண்டாக்கும் நிழல் அது சாதாரண நிழலா தோன்றலாம். ஆனா அதுல நம்ம மனநிலை பிரதிபலிக்குது. நீங்கள் அமைதியான மனநிலையில் இருந்தால் அந்த நிழல் நிம்மதியாக அசைவில்லாம இருக்கும். ஆனா உங்க மனசுல குழப்பம், கலக்கம், கோபம் இருந்தால் அந்த நிழல் மெதுவா அசைந்துகிட்டே இருக்கும். அந்த நிமிஷத்துல உங்க கண்ணை மூடி மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். அந்த நிழலையும் அந்த ஒளியையும் ஒன்றாக மாறிவிட்டது போல கற்பனை செய்யுங்கள். அந்த கற்பனையில் உங்கள் மனம் அமைதியடையும். அந்த நேரம் ஒரு தியான நேரம் மாதிரி இருக்கும். ஒளியும் நிழலும் ஒன்று ஆன அந்த நிமிடம் அது நம்முள் இருக்கும் இருளையும் ஒளியையும் சமநிலைப்படுத்தும் தருணம். தீபத்தின் வெப்பத்துக்கு நன்றி சொல்லுதல். தீபம் எரியும் பொழுது அது ஒளி மட்டும் தராது, அது ஒரு மெதுவான வெப்பத்தையும் பரப்பும். அந்த வெப்பம் உங்க முகத்தில் மெல்ல விழும்போது அது உங்க உயிரோட ஆற்றலை எழுப்பும். அந்த வெப்பத்தை உணர்ந்து மனதில் சொல்லுங்கள், இந்த வெப்பம் என் வாழ்க்கையிலிருந்தும் குளிரை அகற்றட்டும். அந்த குளிர் என்பது சோர்வு, துக்கம், சோம்பேறித்தனம். அந்த வெப்பம் அவற்றை உருக்கிவிடும். தீபத்தின் அந்த வெப்பம் உங்கள் இதய மையத்தை தொடும்போது உங்கள் உடம்பு முழுக்க ஒரு மெல்லிய சலனம் ஏற்படும். அது பிராண சக்தி எழுந்து இயங்க ஆரம்பித்த சின்னம். அந்த வெப்பத்தை நன்றி உணர்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறீர்களானால் அது உங்க உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஒளி சேர்க்கும். தீபம் அருகில் தண்ணீர் வைப்பது. தீபம் அருகில் ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் வையுங்கள். அந்த தண்ணீர் தீபத்தின் ஒளியையும் வெப்பத்தையும் உறிஞ்சி அதை அமிர்தம் மாதிரி புனித ஆற்றலாக மாற்றும். தீபம் அணைந்த பிறகு அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் அல்லது துளசி குண்டில வையுங்கள். அது அந்த ஒளியின் ஆற்றலை வீட்டில் பரப்பும். இது நம்ம பண்டைய மரபு. ஒளியும் தண்ணீரும் சேரும்போது பிராண உருவாகும். அந்த பிராணம் தான் நம்ம வீட்டுக்குள்ள உயிர் சக்தியாக மாறும். அந்த தண்ணீரை பார்த்து மனதுல சொல்லுங்க, இந்த நீர் என் வீட்டில் ஒளியை பரப்பட்டும். அது ஒரு பிரார்த்தனை அல்ல, அது ஒரு இயற்கை சக்தியுடன் இணையும் உண்மையான செயல். தீபம் எரியும் நேரத்தில் ஆசீர்வாதம் சொல்லுதல்.
தீபம் எரியும் போது அந்த ஒளியின் வழியாக கடவுளின் ஆற்றல் நம்ம வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்குது. அந்த நேரத்துல யாருக்காவது நல்ல ஆசை சொல்லுங்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கட்டும், அல்லது என் குடும்பம் அமைதியோட வாழட்டும். இந்த வாக்கியங்கள் ஒளியின் அதிர்வோட சேர்ந்து பிரபஞ்சத்தில் பரவி மீண்டும் நம்மை வந்தடையும். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு திரும்பி வரும்போது அது நம்ம வாழ்க்கையையும் ஒளியோட நிரப்பும். தீபம் எரியும் நேரத்துல பேசுற வார்த்தை ஒவ்வொன்றும் பிரார்த்தனை மாதிரிதான். அதனால அந்த நேரம் உபசாரத்தோட, நிம்மதியோட, மென்மையோட பேசுங்கள். தீபத்தின் ஒளியை முகத்துக்கும் இதயத்துக்கும் பரப்புதல். தீபம் எரிந்த பின் கை விரல்களை மெதுவா தீபத்துக்கு அருகே வைத்து அந்த ஒளியை முகத்துக்கு கொண்டு வாருங்கள். மூன்று முறை மெதுவா அந்த ஒளியை முகத்துக்கும் நெற்றிக்கும் நெருங்க வையுங்கள். அது ஒளியை வெளியில இருந்து உள்ளுக்குள் அழைக்கும் சின்னம். நெற்றியில அந்த ஒளியை தொட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. அது உங்க சிந்தனையை சுத்தப்படுத்தும். அப்பிறகு அந்த ஒளியை இதயத்துக்கு அழைத்து வையுங்கள். அது உங்க உள்ளத்தின் தெய்வீக சக்தியை விழிக்க வைக்கும். இந்த செயல் வெறும் பாரம்பரியம் அல்ல, அது ஒரு ஆற்றல் மாற்றம். அந்த சில வினாடிகளில் ஒளி உங்க உடம்புக்குள் நுழையும். அந்த உணர்வை ஒரு முறை உணர்ந்தால் தீபம் ஏற்றுறது வாழ்க்கையிலே வேற மாதிரி அனுபவமாகும். எரிந்த வத்தியை மண்ணில் புதைப்பது. தீபம் அணைந்த பின் அந்த வத்தி எரிந்து சாம்பலாக மாறியிருக்கும். அதை எரியாதீங்க. அது உங்க பிரார்த்தனையின் மீதி சக்தி. அந்த சாம்பலை மெதுவா மண்ணில் புதையுங்கள். அது பூமியோட கலந்ததும் அந்த ஆற்றல் மீண்டும் இயற்கையோட இணையட்டும். அது ஒரு வட்டத்தை முடிக்கும். நம்ம பாவங்கள், கவலைகள், சோகம் அந்த வத்தியோட சேர்ந்து எரிஞ்சு மண்ணோட கலந்திருக்குது. அந்த செயல் ஒரு புனித சமநிலை. ஒளியால் எரிந்தது பூமியால் ஆறி அமைதி அடையும். அது ஆன்மீக சமநிலை. தீபம் அணைந்த இடத்தில் பூவை வைப்பது. தீபம் அணைந்த பிறகு அந்த இடம் இன்னும் புனிதமான ஆற்றல் நிறைந்தது. அங்கே ஒரு புதிய பூவை வையுங்கள். அந்த பூ சின்னம் அமைதி தொடரட்டும். பூவின் மணம் அந்த ஒளியின் மீதமுள்ள சக்தியை வீட்டில் பரப்பும். அந்த பூ வீட்டை சுற்றி ஒரு புனித வாசனையோட ஆற்றல் வட்டம் உருவாக்கும். அந்த பூவை காணும் ஒவ்வொரு முறையும் அது உங்க மனதில நிம்மதி உணர்வை தரும். தீபம் அணைந்த பிறகு சில நிமிடங்கள் மௌனம். தீபம் அணைஞ்ச பிறகு பேசாம அமைதியா இருங்க. அது அந்த புனித நேரத்தின் நிறைவு. அந்த சில நிமிடங்களில் கடவுளின் ஆற்றல் இன்னும் பரவிக் கொண்டிருக்கும். அந்த மௌனத்தில் உங்கள் இதயம் பிரபஞ்சத்தோட ஒத்திசைவு பெறும். சில நேரம் கண்களை மூடி அந்த அமைதியை உணருங்கள். அந்த அமைதிதான் கடவுளின் குரல். தீபம் எரிந்த இடத்திலிருந்து ஒளி பரவுவதை கற்பனை பண்ணல். தீபம் அணைந்த பிறகு அந்த இடத்திலிருந்து ஒளி உங்கள் வீட்டின் எல்லா மூலையிலும் பரவுது என்று மனசுல நினைச்சுக்கோங்க. அந்த ஒளி எல்லா சுவர்களையும் எல்லா மூலைகளையும் தொட்டு பரவுகிறது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த கற்பனை உண்மையா செயல்படும். ஏன்னா பிரபஞ்சம் நம்ம நினைப்போட வேலை செய்கிறது.
அந்த ஒளி உங்க வீட்டில் உள்ள எல்லா துன்பங்களையும் கரைத்து அமைதி, சிரிப்பு, நம்பிக்கை எல்லாவற்றையும் மீண்டும் ஊற்றிவிடும். கடைசியாக இதயத்திலிருந்து நன்றி. அனைத்தும் முடிந்த பிறகு உங்கள் இதயத்திலிருந்து நன்றி சொல்லுங்கள். இன்று நான் தீபம் ஏற்றினேன். அது எனக்கு ஒளியும் அமைதியும் நம்பிக்கையும் கொடுத்தது. அந்த ஒளி எப்போதும் என்னுடனே இருக்கட்டும். இந்த நன்றி ஒரு சாதாரண சொல் இல்ல. அது பிரபஞ்சத்துக்கு செல்லும் ஒரு கதிர் மாதிரி. அந்த கதிர் உங்களுக்கே திரும்பி வந்து அருளாக மாறும். நன்றி சொன்ன ஒவ்வொரு நிமிஷமும் உங்க இதயம் ஒளியால் நிரம்பும். அந்த ஒளி வெளிச்சமா இல்ல, அது உங்க ஆன்மாவின் பிரகாசம். சுருக்கமா சொன்னா, தீபம் ஏற்றுறது ஒரு சடங்கு அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். அது ஆரம்பத்தில் ஒளியுடன் தொடங்கும். ஆனா அதன் நிறைவு அமைதியோட நன்றியோட முடியும். அப்போதான் அந்த தீபம் உங்கள் வீட்டிலும் உங்கள் உள்ளத்திலும் எப்போதும் எரியும். தீபம் ஏற்றுவதற்கு முன் செய்ய வேண்டிய புனிதச் செயல்களை பார்த்தோம். அதை ஏற்றிய பிறகு கடைபிடிக்க வேண்டிய வழிகளையும் தெரிந்து கொண்டோம். இப்போது பார்க்கப் போகிறோம் அந்த ஒளி எரியும் போது அல்லது அதன்பின் நாம் செய்யக்கூடாத சில செயல்களை. ஏனெனில் ஒளி என்பது சாதாரண தீ அல்ல, அது பிரபஞ்சத்தின் உயிர் சுவாசம். அந்த ஒளி நம் வீட்டுக்குள் நுழையும் போது அதை மரியாதையுடனும் அமைதியுடனும் நடத்த வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் அந்த புனித ஆற்றல் மங்கிப் போகும். தீபம் ஏற்றி உடனே சண்டை போடக்கூடாது. தீபம் ஏற்றும் அந்த நிமிடம் அமைதியின் நேரம். அந்த ஒளி வீட்டுக்குள் பரவி கொண்டிருக்கும் போது சண்டை, கோபம், கடுமையான சொற்கள் அவை அந்த ஒளியை நடுக்கச் செய்கின்றன. அந்த ஒளி நடுங்கும் போது மன அமைதியும் வீட்டு சமநிலையும் பாதிக்கப்படும். அதனால் தீபம் ஏற்றிய பிறகு குறைந்தது சில நிமிடங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த நேரம் கடவுளின் வருகை நேரம். தீபம் ஏற்றி உடனே மொபைல் அல்லது டிவி பார்க்கக்கூடாது. அந்த நேரம் கடவுளின் ஆற்றல் நம் வீட்டில் நுழைந்து அந்த ஒளியின் வழியாக பரவுகிறது. அந்த நொடியில் நம் கண்கள் மொபைல் ஒளியிலும் காதுகள் டிவி சத்தத்திலும் மூழ்கினால் அந்த ஆன்மீக இணைப்பு துண்டாகிவிடும். ஒளி நம் மனதில் புகுந்து அமைதியை விதைக்க வேண்டிய நேரம் அது. அந்த சில நிமிடங்கள் முழுக்க அமைதியாக அந்த தீபத்தையே நோக்கி இருக்க வேண்டும். தீபத்தை ஊதி அணைக்கக்கூடாது. தீ என்பது புனிதம். அது நம் உயிரின் ஒளியை சின்னப்படுத்துகிறது. அதை நம் வாயின் காற்றால் அணைப்பது தவறாகும். அது ஒரு உயிரின் உயிரை கட்டுப்படுத்துவது போன்றது. தீ அணைய வேண்டுமானால் மெதுவாக கைகளால் மூடி அணைக்கலாம், அல்லது அது தானாக அணையட்டும். தானாக அணைந்த தீபம் ஒரு நிறைவு. அது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற சின்னம். தீபம் வைக்கும் இடம் அசுத்தமாக இருக்கக்கூடாது. தீபம் வைக்கப்படும் இடம் கோயிலின் மூலை போல் சுத்தமாக இருக்க வேண்டும். அங்கு தூசி, பழைய பொருள், உணவு மீதி, கம்பிகள் போன்றவை இருக்கக்கூடாது. அந்த இடம் தெய்வத்தின் வாசல். அசுத்தம் இருந்தால் அந்த ஒளி பிரகாசமாக எரியாது. வீட்டின் ஆற்றலும் குழப்பமடையும். ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றும் முன் அந்த இடத்தை துடைத்து பூ, தூபம், சாம்பிராணி வைத்து புனிதமயமாக்குங்கள்.
தீபம் எரியும் நேரத்தில் கேலி, கிண்டல், சிரிப்பு பேசக்கூடாது. அந்த நேரம் கடவுளின் ஆற்றல் நம் வீட்டில் பரவி கொண்டிருக்கும் நேரம். அந்த நேரத்தில் நையாண்டி, கேலி, கிண்டல் பேச்சு அது அந்த ஆற்றலை குழப்பும். அந்த நேரத்தில் பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த ஒளியின் அதிர்வு ஒட்டிக்கொண்டு பிரபஞ்சத்துக்கு செல்கிறது. நன்மை பேசினால் நன்மை திரும்பும். தவறான வார்த்தை பேசினால் அதே சக்தி திரும்பி நம்மை தாக்கும். அதனால் தீபம் எரியும் நேரம் அமைதியும் மரியாதையும் நிறைந்ததாக இருக்க வேண்டும். தீபத்தை தரையில் அல்லது அடிக்கட்டில் வைக்கக்கூடாது. தீபம் எப்போதும் உயரத்தில் இருக்க வேண்டும். அது நம் பார்வை உயரத்திலோ அல்லது அதற்கு மேலோ இருக்க வேண்டும். தரையில் வைக்கப்பட்ட தீபம் பூமியின் ஆற்றலை மட்டுமே பெறும். ஆனால் உயரத்தில் வைக்கப்பட்ட தீபம் தெய்வீக ஆற்றலை பெறும். அந்த ஒளி மேலிருந்து நம் நெற்றி வரை வந்து நம் சிந்தனையை ஒளிர வைக்கும். அது ஆன்மீக வளர்ச்சிக்கான அடிப்படை. தீபத்தை காற்று அடிக்கும் இடத்தில் வைக்கக்கூடாது. காற்று அதிகம் உள்ள இடத்தில் தீபம் எரியாது. அந்த ஒளி அசைவாக இருக்கும். அது நம் மனநிலையின் அசைவை பிரதிபலிக்கும். அந்த ஒளி நிலைமையில்லாமல் ஆடியால் வீட்டில் சிறிய குழப்பங்கள் தோன்றும். அதனால் காற்று மிதமான அமைதியான இடத்தில் தீபம் வையுங்கள். அந்த ஒளி மெதுவாக நிம்மதியாக எரியட்டும். அதுதான் ஆன்மீக சமநிலையின் சின்னம். தீபம் இருக்கும் இடத்தில் காலணி, பைகள் அல்லது குப்பை வைக்கக்கூடாது. அந்த இடம் புனிதமானது. அங்கு காலணி, பைகள், பழைய துணிகள், குப்பைகள் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த இடம் வெறுமையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ஒளி சுதந்திரமாக பரவும். தீபம் அணைந்தவுடன் உடனே அந்த இடத்தை துடைக்கக்கூடாது. தீபம் அணைந்த பின் அந்த இடத்தில் இன்னும் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கும். அந்த ஆற்றல் மெதுவாக சிதறி பரவ சில நிமிடங்கள் தேவைப்படும். அந்த நேரத்தில் துடைப்பது, தண்ணீர் ஊற்றுவது, பொருட்களை அசைப்பது அந்த புனித ஆற்றலை தள்ளிவிடும். அதனால் தீபம் அணைந்த பிறகு குறைந்தது பத்து நிமிடங்கள் அந்த இடத்தை அப்படியே வையுங்கள். கடைசியாக தீபம் ஏற்றி வெறும் பழக்கத்திற்காக மட்டும் செய்யக்கூடாது. பலர் தீபம் ஏற்றுகிறார்கள், ஆனால் மனதில் எந்த எண்ணமும் இல்லை. நாள்தோறும் தீபம் ஏற்றணும் என்ற கடமை உணர்வோடு செய்கிறார்கள். ஆனால் தீபம் ஏற்றுவது ஒரு கடமை அல்ல. அது கடவுளுடன் பேசும் ஒரு தருணம். அது ஒரு அழைப்பு, ஒரு உறவு. ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றும் போதும் மனதில் சொல்லுங்கள், இந்த ஒளி என் வாழ்க்கையை ஒளிர வைக்கட்டும், அமைதியையும் நம்பிக்கையையும் தரட்டும். அந்த எண்ணத்தோடு ஏற்றப்பட்ட தீபம் வெறும் வெளிச்சமல்ல, அது அருளாக மாறும். முடிவுரை: ஒளி எரியும் அந்த சில நிமிடங்கள் ஒரு தெய்வீக பரிசு. அதை நிம்மதியோடு நடத்துங்கள். அந்த ஒளி வெளிச்சம் மட்டும் தராது, அது நம் மனதில் நம்பிக்கையும் அமைதியையும் விதைக்கும். தீபம் வீட்டிலும் எரியட்டும், அது உள்ளத்திலும் எரியட்டும்.
ஒரு சிறிய தீபம் எரியறது போல தோன்றலாம். ஆனால் அந்த சிறிய ஒளிக்குள்ளே ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அது வெறும் வெளிச்சம் அல்ல, அது கடவுளின் உயிர் ஒளி. அந்த ஒளி நம்ம வாழ்க்கையில் உள்ள இருளையும் துக்கத்தையும் பயத்தையும் மெல்ல மெல்ல எரிச்சு நீக்கிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் தீபம் ஏற்றும் போது அது கடவுளுக்கு காட்டும் ஒளி மட்டுமல்ல, அது நம்ம உள்ளத்தில் எரியும் நம்பிக்கை. நம் வாழ்க்கை சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். ஆனா அந்த ஒளியை சில வினாடி பார்த்தாலே அந்த குழப்பம் கரைந்து போகும். அந்த ஒளி சொல்கிறது, இருள் எவ்வளவு வந்தாலும் நான் எரிந்து கொண்டே இருப்பேன். அதுதான் தீபத்தின் அர்த்தம். அது நம்முள் இருக்கும் சிறிய ஒளியை தூண்டி பெரிய அமைதியாக மாற்றும் சக்தி. ஒளி என்பது வெளிச்சம் அல்ல, அது ஒரு நினைவு. நம்முள் இன்னும் ஒரு நம்பிக்கை உயிரோடு இருக்கிறதை நினைவுபடுத்தும் நினைவு. அந்த தீபத்தை எரிய வையுங்கள். அது உங்கள் வீட்டையும் உங்கள் இதயத்தையும் ஒளியால் நிரப்பட்டும். அது அமைதியையும் அன்பையும் அருளையும் தந்திடட்டும். இதுதான் தீபம் ஏற்றுவதின் உண்மையான அர்த்தம். பூமியில் ஒளி எரியும் போது பிரபஞ்சம் முழுக்க அந்த ஒளியை பார்த்து நமக்கு அருளை அனுப்புகிறது. அந்த ஒளி உங்கள் வாழ்க்கையில் என்றும் எரியட்டும். இப்படி இன்னும் பல நன்மை தரும் ஆன்மீக உண்மைகளையும் நம் வாழ்க்கையை மாற்றும் தெய்வ ரகசியங்களையும் அறிந்து கொள்ள Namma Sivan Kovil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருளும் ஒளியும் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.